விழுந்தது Ravana இல்லை நரகாசுரனா? அது நமக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுற இந்த தீபாவளியால் ஒரு விஷயம் விழப்போகிறது நிச்சயம். ஏன் அதை பூமிக்கே ஒரு சாபக்கேடுன்னு கூட நம்ம சொல்ல முடியும். எதை பற்றி பேசுகிறேன்னு கொஞ்சமாவது உங்களுக்கு புரியுதுங்களா? இதிகாசத்தில் யார் விழுந்திருந்தாலும் அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த தலைமுறையில் ஒரு விஷயம் ரொம்ப வேகமாக விழுந்துக்கிட்டு இருக்கு. அதுதாங்க நம்ம பூமியோட சுற்றுச்சூழல் ரொம்ப வேகமாக மாசுபட்டுக்கிட்டு வருது. அதை யாராவது என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? இந்த வெடி, வான வேடிக்கை, மத்தாப்பு இதெல்லாமே நம்ம சந்தோஷத்தோட வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் அதுவே நம்ம வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒரு அரக்கனாக உருவாகும்போது நம்ம அதை என்கரேஜ் பண்ணணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம கொண்டாடுவோம், நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவோம். ஆனால் அதுக்காக நம்ம சுற்றுச்சூழலை மாசுபடுத்தணுன்ற கட்டாயம் எதுவும் இல்லை இல்லைங்களா? இது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? புகையில்லா தீபாவளி, மாசில்லா தீபாவளி, சத்தமில்லா தீபாவளி, இதுவே என் சந்தோஷ தீபாவளி, சந்தோஷ தீபாவளி, சந்தோஷ தீபாவளி. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.